ஓம் நம சிவாய. ஜோதிட சாஸ்திரம் பல வகையான பரிகாரங்களை ஒவ்வொரு விதமான தோஷத்துக்கும் கூறுகிறது. சனி என்றாலே நிறைய பேர் பயப்படுகிறார்கள். அது ஏழரை சனி என்றதுமே பதற்றம் வந்து விடுகிறது. ஏழரை சனி எல்லோருக்கும் பாதிப்பு தருமா? அந்த காலத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? எதை எதை செய்யலாம்? ஜோதிடம் பல வழிகாட்டை நமக்கு கொடுக்கிறது. சனி ஒருவருடைய ராசிக்கு 12, 1, 2 வரும் காலங்களை ஏழரை சனி என்று சொல்கிறோம். ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரும்போது அர்த்தாஷ்டம சனி என்று சொல்கிறோம். 7ஆம் இடத்துக்கு சனி வரும்போது கண்டச்சனின்னு சொல்கிறோம். 8ஆம் இடத்திற்கு வரும்போது அஷ்டம சனின்னு சொல்கிறோம். 5, 9, 10 இடத்தில் சனி வரும் காலத்தை சனி பகவான் சுமாரான பலன் தரும் காலமாக சொல்லலாம். 3, 6, 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும் காலத்தில் யோக பலன்கள் வரும். தற்போது நிகழ்ந்திருக்கும் பெயர்ச்சியில் மகரத்திலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். மீனராசிக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. கும்பராசிக்கு ஜென்மச்சனியாக இருக்கிறது. மகர ராசிக்கு பாதச்சனியாக தொடர்கிறது. நவக்கிரகங்களில் சாயாபுத்திரனான சனி பகவான் தர்மத்தை நிலைநாட்டும் மூர்த்தி. முன் வினைகளுக்கு ஏற்ப பலாபலன்களை அவர் நமக்கு கொடுப்பார். பெரும்பாலும் ஒருவரின் ஆயுளில் 3 முறை ஏழரை சனி காலத்தை சந்திப்பார்கள். இது தொடர்பாக இளமையில் சந்திப்பது மங்கு சனி, மத்தியம வயதில் சந்திப்பது பொங்கு சனி, இறுதி காலத்தில் சந்திப்பது மரணச்சனி என்றும் நம்பிக்கை உண்டு. மங்கு சனி மரணச்சனி குறித்து அதீத பயம் கொள்ளும் அன்பர்களும் உண்டு. ஆனால் சனி பகவான் குறித்து வீண் பயமோ கவலையோ பட தேவையில்லை. சனி பகவான் விண்வெளியில் பயணிக்கும் பாதை எல்லா கிரகங்களையும் தாண்டி இருக்கும். விண்வெளியில் வெகு தொலைவில் இருப்பவர். இவர் ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வருவதற்கு சனி பகவானுக்கு 30 வருஷங்கள் தேவை. ஒருவரது வாழ்நாளில் சனி பகவான் 3 முறை வலம் வருகிறார். முதல் 30 வருடத்துக்கு ஒரு முறை, 60 வருடத்துக்குள் இரண்டாவது முறை, 90 வருடத்துக்குள் மூன்றாவது முறை என சனி பகவான் வலம் வருதல் நிகழ்கிறது.
முதல் வலம் வரும் காலத்தை மங்கும் சனி என்றும், இரண்டாவது வரும் காலத்தை பொங்கும் சனி என்றும், மூன்றாவது வரும் பாகத்தை போக்கு சனி என்றும் சொல்கிறார்கள். இப்படி மூன்றாக பிரித்த ஆயுள் காலத்தில் முதல் பிரிவு கௌமாரம் எனப்படும். அதாவது அனைத்தையும் கற்கும் சிறு வயது என்பர். இரண்டாவது யௌவனம், அதாவது இளமை பருவம். எண்ணங்களின் வசத்துக்கு உட்பட்டு அலசி ஆராயும் திறனுடன் நல்லவை எது கெட்டதை எது என்று அறிந்து செயல்படும் காலம் இது. மூன்றாவது முதுமை, தேக ஆரோக்கியமும் மனோபலமும் குறைந்திருக்கிற பகுதி. சிறு வயதில் கல்வியை கிரகிக்கும் தருணத்தில் சகல விஷயங்களையும் நாம் உள்வாங்கி பதிய வைக்கும்போது சனி பகவானின் தாக்கம் மங்கலாகவே இருக்கும். மனத்தில் பதிந்த எண்ணங்களை முழு வளர்ச்சியை எட்டாத நிலை, சனியின் தாக்கம் முடங்கிவிடும். ஆகவே சனியின் பாதிப்பு மங்கியது என்பர். இளமையில் வளர்ச்சியுற்று எண்ணம் பெருகி கிரகிப்பதிலும் வளர்ந்து சனி பகவானின் தாக்கம் கட்டுக்கடங்காத ஆசைகளை அவனுக்குள் வளர்ந்தோங்கி செய்து பொங்கச் செய்கிறது. ஆகவே அதை பொங்கு சனி என்று சொல்கிறார்கள். முதுமையில் சோர்வை சந்திக்கிறோம். உடலும் உள்ளமும் கொண்டிருக்க சனியின் தாக்கத்தை எதிர்கொள்ள முடியாமல் போகிறது. சனியின் விருப்பப்படி தன்னை இணைத்து கொள்ள நிர்பந்தம் ஏற்படுகிறது. வாழ்க்கையின் எல்லையை எட்ட வைக்க அவன் செயல்பாடு உதவும். ஆகவே அவனது வேலையை சுட்டிக்காட்டி போக்கு சனி என்று சொல்வார்கள். முதற் பகுதி வளரும் பருவம், இரண்டாம் பகுதி வளர்ந்து செழிப்பற்று இன்பத்து அனுபவிக்கிற பருவம், இறுதியில் உடல் உறுப்புகள் தகுதியை இழக்கும் பருவம். இப்படி உடலில் மாறுபட்ட பருவங்களுக்கு தக்கபடி சனி பகவான் செயல்பாடு இருப்பதையே ஜோதிடம் சுட்டிக்காட்டுகிறது. மற்றபடி பூர்வ ஜன்ம வினைகளுக்கு ஏற்க சனி பகவானின் நிலைமையும் அவரால் விளையும் பலன்களும் உண்டாகும். அதை தவிர ஏழரை சனி என்றாலே எல்லோருக்கும் கஷ்டம்தான் என்று நிலை இல்லை. அதனால் வீணாக பயமும் பதட்டமும் நமக்கு தேவையில்லை. ஏழரை சனி குறித்து மனநிரல் ஏற்படுகிறது என்றால் அதை தவிர்க்க சிற்சில நடைமுறைகளை நாம் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். கூடாத விஷயங்களில் இருந்து ஒதுங்கியிருந்தாலே போதுமானது. வீண் ஆடம்பரம், தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும். தகுதிக்கு மீறிய விஷயங்களில் ஈடுபடுவது கூடாது. மற்றவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. நான் இதை செய்து தருகிறேன், என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விடுங்கள், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்பது போன்ற வாக்குறுதிகளை அளிக்கக்கூடாது. அலட்சிய போக்கையும் வரட்டு கௌரவத்தையும் தவிர்க்க வேண்டும். ஏழரை சனி காலத்தில் சொத்து வாங்குவது, வாகனம் வாங்குவது எனில் ஜாதகத்தை அலசி ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்பட வேண்டும். ஜாதகப்படியும் கிரகநிலைகளில் சாதகமில்லை என்றாலும் பிள்ளைகள் வாழ்க்கை துணைவி என மற்றவர்கள் பெயரில் வாங்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு புது தொழில் தொடங்குவதும் வேறு வேலைக்கு முயற்சி செய்வது போன்ற காரியங்களிலும் இதை மாதிரியே செயல்படலாம்.
நேர்மை, நீதி, வாக்கு தூய்மையை விரும்பக்கூடியவர்கள் சனி பகவானுடைய ஆசி பெறுவார்கள். ஆகவே ஏழ்மை சனி நடக்கும் காலத்தில் சோதனைகளை தாங்கி நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தீங்கு ஏற்படாது. எல்லோரிடமும் இன்சொல், சகலத்திலும் பொறுமை, நிதானமும் கடைப்பிடித்தல், பொறுப்புடன் செயல்படுவது, தெய்வ சிந்தனையோடு இருக்கல், இவையெல்லாம் உங்களை செம்மைப்படுத்தும். நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து இன்ப துன்பங்களை கர்மவினைப்படி செயல்படுத்த வாழ வைப்பவர் சனி பகவான். அவரை தினமும் வணங்கி மனதில் உணர்ந்தவராக மாற்றினால் நாம் நற்பலன்களை அடையலாம். அதனால் ஏழரை சனியை கண்டு யாரும் பயப்பட வேண்டாம். வாழ்க வளமுடன்.